முருங்கைக்கீரை தோசை ரெடிங்க. இதுக்கு கடலைப்பருப்பு தக்காளி சட்னி தான் வச்சுருக்கிறேன். பாருங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன தெரியுமா செஞ்சு காமிக்க போகிறேன்? முருங்கைக்கீரையில் தோசை தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு இங்கே பாருங்கள், ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு பல், ஒரு மூணு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா தான், மூணு பச்சை மிளகா, இந்த கொஞ்சோண்டு ஜீரகம், மாவு, இட்லி மாவு பாருங்கள், இட்லி மாவு ஒரு நாலுலேருந்து அஞ்சு கரண்டிக்கிட்டே எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் முருங்கைக்கீரை தோசை செய்வதற்கு தேவையான பொருட்கள்ங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? இங்கே பாருங்க, ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு வதக்கு முருங்கைக்கீரை, இந்த வெங்காயம், ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி சும்மா ரொம்ப வதக்கணும்னு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். போதும், இந்த அளவு சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு வதங்கினா போதும். முருங்கைக்கீரை வதக்கியிருந்தேன்னா அதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த மாவோட இது ரெண்டையும் சேர்த்து கலந்துடலாம். கலந்துட்டு நம்ம தோசை ஊற்ற வேண்டியது தான். இப்போ பாருங்கள், அரைச்ச முருங்கைக்கீரையும் சேர்த்து நல்லா மாவோடு சேர்த்து நல்லா கலந்து வச்சுட்டேன். இப்போ சட் இதை தோசைக்கல்ல காய வச்சு நம்ம ஊற்ற வேண்டியது தான். ஒரு தோசையாக ஊற்றி எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு கரண்டியாக மாவு எடுத்து ஊற்றி நல்லா அருமையாக இருக்குங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க, கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நம்ம தோசையில் போட்டு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்ருவாங்கங்க. நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். Bhuvana Raja சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப சத்தானதும் கூடங்க இது. பாருங்க, திருப்பி போட்டுட்டேன். சத்தான முருங்கை எடுத்துடலாம். இப்போ வெந்திருக்கும், எடுத்துடலாம். சத்தான முருங்கைக்கீரை தோசை ரெடிங்க. நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள்.